ஆமாவா இல்லையா, சே எஸ் ஆர் நோ அப்படின்னு சொன்னதுக்கு நோ நெவர், இல்லவே இல்லை அப்படின்னு பதில் சொல்லியிருக்காங்க. யாரு அப்படின்னா பப்ளு கூட இருந்த ஷீதல் தான். பப்ளு என்ன பண்ணாருன்னா, தன்னுடைய முதல் மனைவி பீனாவை வந்து டிவோர்ஸ் பண்ணிட்டு ஆட்டிசமால பாதிக்கப்பட்ட 25 வயசு பையனை வச்சுக்கிட்டு 56 வயசுல மறுமணம் செஞ்சிருக்காரு. இதெல்லாம் நியாயமா அப்படின்ற மாதிரி நிறைய விமர்சனங்கள் அப்படின்றத இவர் ஃபேஸ் பண்ணாரு. பட் இப்போ வந்து அதுக்கு ஃபுல் ஸ்டாப் வச்சிருக்காங்க. என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ஷீதல் என்ன பண்ணியிருக்காங்க, அவங்களுடைய சமூக வலைதள பக்கங்களில் ஃபுல்லாகவே வந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க. பப்ளு கூட இருந்த ஃபோட்டோ, வீடியோஸ், டான்ஸ்ன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணதுனால ஓகே இப்போ வந்து இவங்க ரெண்டு பேருமே தொடர்புல இல்லை அப்படின்ற மாதிரி எல்லாருமே முடிவு பண்ணிட்டாங்க. சரி ஷீத்தல், அதெல்லாம் இருக்கட்டும், நீங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம்லாம் பண்ண மாதிரி இருந்துச்சு, அதெல்லாம் உண்மையா பொய்யா அப்படின்னு கேட்டதுக்கு தான் வாய்ப்பே கிடையாது, கல்யாணமா நானா, அட என்னங்க நீங்கள் அப்படின்ற மாதிரி அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நானும் பப்ளு அவர்களும் சேர்ந்து லிவிங் டு ரிலேஷன்ஷிப்பில் தான் இருந்தோம், கல்யாணங்கிறது பண்ணவே கிடையாது. பட் இப்போ வந்து ரெண்டு பேருமே பிரிஞ்சிருக்கும், சில பல கருத்து வேறுபாடுகள் காரணமாக தான் இது நடந்திருக்கு. பட் நான் பப்ளு கூட இருந்த நாட்கள் அப்படின்றதெல்லாம் மறக்க முடியாத ஒரு அழகிய தருணங்கள், அழகான நாட்கள், அதை நான் மறக்கவும் மாட்டேன். தயவு செஞ்சு எங்களுக்கான ஸ்பேஸை எங்களுக்கு கொடுங்க அப்படின்ற மாதிரி ரசிகர்கள்கிட்ட ஒரு வேண்டுகோளும் வச்சிருக்காங்க.
Arasan Sanitary World Western Indian Toilet Set and Ceramic Wash Basin SS Taps 30% discount. இச்சலுகை மார்ச் 31 வரை மட்டுமே. Arasan Sanitary World, Chennai Silks அருகில், மதுரை.